ஆங்காங்கே நாடாளுமன்ற தேர்தலை முகாமிட்டு பலத்தையும் பயன்படுத்தினார்கள் அங்க வைக்கின்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திலே நடைபயணம் மேற்கொண்டார்கள் திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற திரு திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்தார்கள் கொங்க நாடு மக்கள் தேசிய கட்சி வைகோ கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இப்படி பல கட்சிகள் தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார்கள் அதே போல பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு பாரத பிரதமர் பல முறை தமிழகத்திற்கு வந்து கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அமைச்சர்கள் திரு அமித்ஷா அவர்கள் திரு நட்டா அவர்கள் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் இப்படி பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிந்து அவருடைய கூட்டணி வேட்பாளர்களுக்கு வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார்கள் இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் கோவையில் கூட இன்றைக்கு ரோட் ஷோ நடத்தினாங்க சென்னையில் ரோட் ஷோ நடத்தினாங்க திரு அமித்ஷா ரோட் ஷோ நடத்தினாங்க மதுரையில் நட்டா அவர் ரோட் ஷோ நடத்தினாங்க இப்படி அவர்கள் தமிழகத்திலே முகாமிட்டு மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள்லாம் எங்கே தமிழகத்திலே வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் கூட்டில் அங்கம் வைத்த தேமுதிக பொதுச்செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்கள் பிரேமலாதா விஜயகாந்த் அவர்கள் எங்களுக்காக பிரச்சாரம் செய்தார்கள் எங்கள் கூட்டில் அங்க வைக்கின்ற சில கட்சித் தலைவர்கள் போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு சில தொகுதிக்குத்தான் வந்து பிரச்சாரம் செய்ய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் ஆங்காங்கே அந்தந்த இரண்டு மூன்று மாவட்டத்திற்கு அவர்கள் இன்சார்ஜ் மேற்கொண்ட காரணத்தினாலே அங்கங்கே இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறுவதற்காக திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் அங்கங்கே இருந்த காரணத்தினாலே எங்களுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வேறு நாடாளுமன்ற தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது இருந்தாலும் இத்தனைக்கும் இடையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில வாக்குகள் கூடுதலாக பெற்று இன்றைக்கு வாக்கு சகம் அதிகரித்திருக்கின்றது அதோட இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கு தான் வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது அதற்கு அடுத்த வாக்கு பெற்றவர் திரு சிபி சிபிஆர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் அதிமுக வேட்பாளரை விட நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்றுதான் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்கு தான் பெற்றது மூணாவது இடத்துல தள்ளப்பட்டது ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது நாடாளுமன்ற தேர்தல் அல்ல சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க இது மத்தியில் யார் ஆட்சிக்கு வரணும் என்று இன்றைக்கு வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் சரிவே கிடையாது அது மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இங்கே வெற்றி பெற்றது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வெற்றி பெற்றாங்க திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வாக்கள் வெற்றி பெற்றார் அதற்கு பிறகு வந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது போது இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் கூட்டணி தான் வெற்றி பெற்றது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்கள் வெவ்வேறு விதமாகத்தான் முடிவு செய்கிறாங்க அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலிலே அதிக இடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலின் போது அதிக இடங்கள் பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் ஆமா விசம பிரச்சாரம் செஞ்சுதான் தேர்தல் வெற்றி பெற்றிருக்காங்க அது மட்டும் இல்ல நாங்க வந்து தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கல அவள் தேசிய கட்சியோட போட்டி வச்சிருந்தாங்க அந்த தேசிய கட்சி கூட்டணி வச்ச காரணத்தினாலதான் அவளுக்கு அந்த வாக்கு கிடைச்சிருக்கு எங்களை போல தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தனித்து நின்றிருந்தா எங்களை விட குறைவான வாக்குகள் தான் பெற்றிருப்பாங்க அவர்கள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றுக்க மாட்டாங்க அதை எப்படி நாகப்படி பார்க்க முடியும் அவங்க தான் பார்க்க அவர் முப்பது திமுக கட்சிக்காரர் கேளுங்க அதிமுக கட்சிக்காரர்கே டென்னு பண்றது விரைவில் அறிவிப்போம் அது எப்படி கற்பனை நினைச்சிட்டு இருக்காங்க